Bye bye. Off பண்ணு, ஆஃப் பண்ணு. அத்தை வா அத்தை. என்னது உங்க மாவட்டத்து எம்எல்ஏ இவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதுதான் எந்த ஒரு மாவட்டம், யாரு அந்த எம்எல்ஏ, அதுவும் என்னென்னலாம் ஸ்பெஷல் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல்லாம் எங்க ஊருன்னு மட்டும் இல்ல, எங்க மாவட்டத்துல இருக்கிற ஒரு தொகுதி ஃபுல்லாவே, எங்க தொகுதி ஃபுல்லாவே இந்த ஸ்பெஷல்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதே மாதிரி உங்க மாவட்டத்து எம்எல்ஏவா இருக்கட்டும், உங்க தொகுதி எம்எல்ஏவா இருக்கட்டும், யார் என்னென்ன கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அது யாரு, எந்த ஊரு, நான் எந்த ஊரு, இப்படி பொங்கல் பரிசு, கரும்பு, காசு, விளக்கு என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? வாங்க. பொங்கல் பரிசு வாங்கியாச்சு. ஆனா எங்க ஊர்ல ஸ்பெஷலா கொடுத்துருக்காங்க நாங்க நினைக்க, உங்க ஊர்ல என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகலாம். சரிங்களா? Hi friend, welcome to Jothi official. எங்க ஊரு பொங்கலுக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்துடலாங்களா? இது வந்து வேட்டி சேலை ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் கரும்பு கொடுத்துருக்காங்க. 3000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்க ஊர் பொங்கலுக்காக எங்க ஊர் மாவட்ட எம்எல்ஏ, தொகுதி எம்எல்ஏ கொடுத்துருக்காரு. அது எந்த எம்எல்ஏ, எங்க ஊர் என்ன தொகுதி அப்படின்னு சொல்றதையும் கண்டிப்பா கடைசியில சொல்றேன். அதே மாதிரி இது வந்து ரேஷன் கடையில கொடுத்த சாரி. இது வந்து வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ, எத்தனை ஓட்டு இருக்கோ அத்தனை ஓட்டுக்கும் இந்த மாதிரி சாரி இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதெல்லாம் ரேஷன் கார்டில் வாங்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க சாரி, சூப்பராக இருக்கு. நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்கு. இது வந்து எங்கள் தொகுதியோட எம்எல்ஏ கொடுத்துருக்காரு. இது எங்கள் பிரதரோட ஒய்ஃபு, எங்கள் அம்மா, அப்புறம் எனக்கு, இதுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கள் அம்மா ஓம் சக்தி கோவிலில் மன்ற தலைவியாக இருக்காங்கன்றதுக்காக இந்த சாரியும் இந்த விளக்கும், நல்ல விளக்கும் கொடுத்துருக்காங்க. இது அப்புறம் இதுவும் வந்து நம்ம எம்எல்ஏ தான் கொடுத்தாரு. அது என்னென்னலாம் பார்த்துடலாங்களா? என்னடா இங்க பாருங்க, இந்த பேக்ல வந்து என்னென்ன போட்டிருக்கு பாருங்க. இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் போட்டு இந்த மாதிரி மாடு போட்டு இந்த எம்எல்ஏ வந்து யாருன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இருந்தாலும் சொல்ற கடைசியா. இந்த பாத்திரம் தான் நம்ம பொங்கல் பாத்திரம், பொங்கல் வைக்கிறதுக்காக பொங்கலுக்கு கொடுத்துருக்காங்க. இது தட்டு. இதுல வந்து இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் என்றும் உங்களுடன் எம்எல்ஏ, எந்த எம்எல்ஏ? கார்த்திகேயன், வசந்தம் கார்த்திகேயன் எம்பி, சாரி. இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் என்றும் உங்களுடன் வசந்தம் கார்த்திகேயன், கே கார்த்திகேயன், பிஎஸ்சி எம்எல்ஏ. ஓகேவா? ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர், கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் திமுக. அதெல்லாம் சொல்ல தேவையில்ல.
எங்க ஊர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வந்து மொத்தம் 4 எம்எல்ஏ இருக்காங்க. அந்த 4 எம்எல்ஏல எங்க ஊர் தொகுதி ரிஷிவந்தியம் தொகுதியில ஒரு எம்எல்ஏ இருக்காங்க. ஆனா இந்த டைம் தான் எனக்கு தெரியும், ஒவ்வொரு தீபாவளி, பொங்கல், கார்த்திகை தீபம் எது நடந்தாலுமே எல்லார் வீட்டுக்கும், ஒவ்வொரு வீட்டுல எத்தனை ஓட்டு இருக்கோ அத்தனை பேருக்கும் அவங்க வந்து இந்த மாதிரி சாரி, இந்த மாதிரி சேலை கொடுக்கறது, இந்த மாதிரி பாத்திரம் கொடுக்குற வழக்கம் இருந்திருக்கு. ஆனா எனக்கு இப்பதான் தெரிய வந்தது, அப்படியா எல்லா ஊர்லயும் இந்த மாதிரி இல்லையே, இந்த ஊர்ல மட்டும் ஸ்பெஷலா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல கேட்டேன். ஆமா, இது ரெகுலரா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த வருஷம் பொங்கலுக்கு என்ன கொடுத்தாங்கன்னு கேட்டா, இங்க பாருங்க, இந்த பேக்ல இந்த பாத்திரம் இருந்தது. சரி, அது அப்படியே சொல்லியாச்சு இல்லையா? ஓகே. இதுல வந்து இதுல போட்டிருக்காங்க, இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் என்றும் அன்புடன் வசந்த கார்த்திகேயன் எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஒரு தட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி இருக்கு. பொங்கல் வைக்க பச்சரிசியும் பாத்திரமும் சேர்த்தே கொடுத்துட்டாங்க. இது வந்து சர்க்கரை, இது வந்து கரும்பு. 1, 2, 3, 4, 5 புடவை. இது ரேஷன்ல கொடுத்த புடவை வேட்டி. இது வந்து கரும்பு. அப்புறம் வந்து இது விளக்கு, பொங்கல் வைக்கிறதுக்கான பாத்திரம். இது எல்லாமே வந்து பொங்கல் வச்சு அரிசி பாத்திரம், பொங்கலுக்கு விளக்கு ஊற்றி எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு அனைத்துமே கொடுத்துருக்காங்க. இதனால வந்து உங்க ஊர்ல இந்த மாதிரி நடந்திருக்கா, இந்த மாதிரி எல்லா ஊர்லயும் அந்தந்த எம்எல்ஏ இருக்காங்களா இல்லையான்னு சத்தியமா எனக்கு தெரியாது. இந்த வீடியோக்காகன்னு போட கிடையாது. இல்ல இந்த மாதிரி எல்லா ஊர்லயும் நடந்திருக்கா, இல்ல எங்க ஊர்ல மட்டும் எங்க தொகுதியில மட்டும் தான் ஸ்பெஷலா நடந்திருக்கா நான் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கேன். நான் மட்டும் இல்லைங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால வந்து ஹாப்பி. இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ எல்லா ஊர்கள்லயும் எல்லா மாவட்டத்துக்குலயும் இருந்துட்டா நல்லா இருக்கும். என்ன ஒண்ணு, நம்ம ஐயா கொடுக்குற புடவைங்க தான் கொஞ்சம் கட்டுற மாதிரி இல்லை. அதே மாதிரி இது கட்டுற மாதிரி இந்த மாதிரி எம்எல்ஏ கொடுக்குற புடவை மாதிரி இதையும் கொடுத்தா எல்லாரும் நல்லா ஹாப்பி ஆயிடுவாங்க. இந்த புடவைலாம் கண்டிப்பா கட்டலாம். ஏன் சொல்லு, இதெல்லாம் வந்து நல்லா இருக்குங்க சாரி. எம்எல்ஏ சார் நீங்க யாரெல்லாம் நம்ம என்ன பண்ண பார்த்தது கிடையாது. கண்டிப்பா நான் பார்க்கணும்னா என்னன்னு தெரிய போடல. இருந்தாலும் நீங்க கொடுத்த புடவைங்க அத்தனையுமே நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிகள். நீங்க இன்னும் வாழ்க வளமுடன், இன்னும் மீண்டும் மீண்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துகிறேன். எனக்கு வாழ்த்த வழுதில்லை, இருந்தாலும் வாழ்த்துகிறேன். Thank you, நன்றிகள் பல கோடி. சரிங்களா? ஓகே, இதெல்லாம் சக்கரை சமைக்கல. ஆனா இப்போ எங்க பாருங்க, இப்படிதான் போட்டிருக்காங்க. ஒரு போட்டோவை போட்டு நான் போட்டோவே காமிச்சிடுறேன் பாருங்க. இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் போட்டு இது மாதிரி போட்டு வசந்தம் கார்த்திகேயன் போட்டு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர், ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர். ஓகேங்களா? எவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்கங்க. உங்க ஊர்ல கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.